வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். முரண்பாடுகள். குடிக்காதே என்று சொல்லும் குடிமக்கள் அரசு விற்கும் குடிப்பதற்காய் மதுவை நாளும். குடிக்காதே என்று சொல்லும் குடிமக்கள் அரசு விற்கும் குடிப்பதற்காய் மதுவை நாளும். குழப்பத்தில் முரணே வெல்லும். அடிபட்டும் திருந்தாத மாந்தர், அடிபட்டும் திருந்தாத மாந்தர் அளவின்றி குடித்தே மாள்வர். கடினம்தான் வாழ்க்கை இன்று, கடினம்தான் வாழ்க்கை இன்று. காண்பதெல்லாம் முரண்பாடன்றோ, நாம் காண்பதெல்லாம் முரண்பாடன்றோ. நல்லவராய் நடித்து பேசி நகைத்திடுவார் அகத்தின் முன்னே, நகைத்திடுவார் அகத்தின் முன்னே. பொல்லாத செயல்கள் செய்வார், பொறுப்பாக இருப்பேன் என்பார். கல்லாத மனிதர் கூட கவிப்பட்டம் பெற்றே வாழ்வார். கல்லாத மனிதர் கூட கவிப்பட்டம் பெற்றே வாழ்வார். எல்லாமும் முரணாய் போகும். இங்கு எல்லாமும் முரணாய் போகும். எதுதான் இங்கு இயல்பு வாழ்க்கை? எதுதான் இங்கு இயல்பு வாழ்க்கை? நாகரிக உணவை உண்பார், நல் மரபின் உணவை வேண்டார். போகின்ற இடத்திலெல்லாம் பொறுப்பாக பிறர்க்கு சொல்வார். மேகமது குளிர்நீர் அன்றி, மேகமது குளிர்நீர் அன்றி வேகின்ற சுடுநீர் தந்தால், மேகமது குளிர்நீர் அன்றி வேகின்ற சுடுநீர் தந்தால் சாகின்ற நிலைதான் அன்றோ. தவிர்த்திடுவோம் முரணாய் வாழ, நாம் தவிர்த்திடுவோம் முரணாய் வாழ. நன்றி, வணக்கம்.